சென்னையில் 3 வழித்தடத்தில் மெட்ரோ ரயில் திட்டப்பணிக்கு மோடி ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை. தமிழகத்தை கிள்ளுக்கீரையாக நினைக்கும் மோடியை தேர்தலன்று வாக்கு இயந்திரத்தில் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து மோடி ஆட்சியை அகற்றுங்கள் என கிழக்கு தாம்பரத்தில் வாக்கு சேகரிப்பின் போது ஸ்ரீபெரும்புத்தூர் திமுக வேட்பாளர் பேசினார். ஸ்ரீபெரும்புத்தூர் திமுக வேட்பாளர் TR Balu கிழக்கு தாம்பரம், இரும்புலியூர், ஆனந்தபுரம், பாரத மாதா தெரு, சேலையூர், கேம்ப் ரோடு, மாடப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வேட்பாளர் TR பாலுவுடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் SR Raja, E Karunanidhi, mayor Vasanthakumari, மண்டல குழு தலைவர் இந்திரன் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இருசக்கர வாகனங்கள் படைசூழ வீதி வீதியாக பூக்களை தூவியும் செண்டை மேளத்துடன் கருப்பு சிவப்பு பலூன் அலங்காரத்துடன் வேட்பாளரை அப்பகுதியினர் வரவேற்றனர். அப்போது பொதுமக்களிடம் வாக்கு கேட்டு பேசிய TR Balu, அதைத் தொடர்ந்து பேசிய அவர், மத்திய மாநில அரசுகள் 67,000 கோடி மதிப்பீட்டில் துவங்கிய மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 30,000 கோடி மத்திய அரசு கொடுக்க வேண்டும். ஆனால் இதுவரை ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை. தமிழகத்தை கிள்ளுக்கீரையாக எண்ணிக்கொண்டிருக்கும் மோடிக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்கு இயந்திரத்தில் உதயசூரியன் சின்னத்தில் வாக்குப்பதிவு செய்யும் போது எலும்பும் பீப் ஒளியே மோடி ஆட்சி அகற்றப்பட்டார் என உறுதி செய்திடுங்கள் என்றார்.
வேண்டும். மழை வெள்ளம் ஏற்பட்ட போது தலைவரே நேரடியாக சென்று பிரதமரை சந்தித்தார். தலைவர் சார்பாக பாராளுமன்ற குழு, அத்தனை கட்சிகளும் சேர்ந்து பாராளுமன்ற குழு நேரடியாக அமித்ஷா அவர்களை சந்தித்தது. அதை போலவே இந்த நாட்டில் இருக்கின்ற அத்தனை எதிர்கட்சி, அத்தனை கட்சி தலைவர்களும் அவருக்கு வேண்டுகோள் விடுத்தார்கள். இப்படியெல்லாம் வேண்டுகோள் விடப்பட்ட போதும், கடிதங்கள் அனுப்பிய போதும், நேரடியாக பார்த்த போதும் ஜனவரி 27ஆம் தேதிக்குள் உங்களுக்கு வெள்ளச்சேதத்திற்கான நிதியை அளிப்போம் என்று அமித்ஷா உறுதியளித்த போதும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத இந்த மோடி அரசு, பிரதமர் மோடி இன்றைக்கு அடிக்கடி தமிழகத்துக்கு வருகிறார் என்றால் உங்கள் மீது கிஞ்சித்தும் கவலை இல்லாத இந்த நாட்டினுடைய பிரதமர் நமக்கு தேவையா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, மதுரையிலே இருக்கின்ற எய்ம்ஸ் மருத்துவமனை, அதற்காக 2019 இதே போல தேர்தல் நடக்கின்ற நேரத்தில் அடிக்கல் நாட்டினார். அடிக்கல் நாட்டப்பட்டதோடு சரி, அதற்கு பிறகு ஒரு சுற்றுச்சுவர் எழுப்பியிருக்கிறார்கள் ஒழிய அங்கே மதுரை எய்ம்ஸும் வரவில்லை, மருத்துவமனையும் வரவில்லை, கல்லூரியும் வரவில்லை என்றால் இந்த நாட்டிலே 6 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் அதே நேரத்தில் அடிக்கல் நாட்டப்பட்ட பொழுது ஆறு மருத்துவமனைகள், நம்முடைய மருத்துவமனை மட்டும், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை மட்டும் இதுவரை அது தொடங்கப்படவில்லை என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆக தமிழகம் புறக்கணிக்கப்படுவதற்கு இது இரண்டு சாட்சிகள். அது மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய தலைநகர் சென்னையிலே மூன்று வழித்தடங்கள், ஒன்று நம்முடைய ஊர் வழியாக செல்கின்ற வழித்தடம், அதாவது மெட்ரோ ரயில் திட்டம். இப்படி மூன்று ரயில் திட்டங்களும் புறக்கணிக்கப்படுகிறது. 63,000 கோடி நிதி தமிழக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து தர வேண்டிய அந்த நிதியில் இதுவரை ஒரு பைசா கூட ஏறத்தாழ 30,000 கோடி கொடுக்க வேண்டிய மோடி இன்றைக்கும் தமிழகத்தை புறக்கணித்து வருகிறார். இப்படி புறக்கணிப்பு நாடகம் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக மக்களை கிள்ளுக்கீரையாக எண்ணிக்கொண்டிருக்கின்ற மோடிக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டுமானால் தேர்ந்தெடுக்க வேண்டிய நாள் 19, தேர்ந்தெடுக்க வேண்டிய சின்னம் உதய சூரியன். மறந்து விடாதீர்கள்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.